I am a guider channel friends. Indian coast கார்டில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அசிஸ்டன்ட் கமாண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஜிடி ஜென்ரல் டியூட்டிக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் நீங்கள் அப்ளை எலிஜிபிளாக இருந்தால் நம்முடைய சேனலுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்க் வந்து கொடுக்குறேன். அதுவும் வந்து சேம் டேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளிகேஷன். அதாவது general duty technical engineering and electronics அப்படின்னு சொல்லி 2025 பேஜுக்கான வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எனி டிசிப்ளினில் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளிகேஷன் டேட் வந்து ஆன்லைன் வந்து பிப்ரவரி 15 to 28 பிப்ரவரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த 15ங்கிறத 19 சொல்லி மாற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் join Indian coast guard dot CDS அந்த டாட்டில் அவங்க வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால சொல்கிறேன். ஆல்ரெடி என்ன அப்ளிகேஷன் வந்து 19ஆம் தேதி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகுது. 15ன்னு சொல்லியிருக்காங்க. சர்வர்ஸ் ப்ராப்ளம்னால 19ஆம் தேதின்னு சொல்லிட்டு அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்தளவு உங்களுக்கு 28 பிப்ரவரிக்குள்ளே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குரூப் ஏ கெசட்டர் ஆஃபீஸரில் வந்து இது ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான வெப்சைட் லிங்க் வந்து அவங்க வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். join Indian coast guard cds.in அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்தியன் சிட்டிசனாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் குவாலிஃபிகேஷன் மெயில் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். ஃபீமேல் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஜென்ரல் டியூட்டியை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து 21 to 25 வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். டேட்டா பொறுத்த வயசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 ஜூலை 99 to 30 June 2023க்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு should be any degree வந்து 60% வந்து மார்க்கு மட்டும் தானே வந்து எலிஜிபிள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் சொல்லியிருக்காங்க. மேக்ஸு ஃபிசிக்ஸ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து வந்து 12th வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maths physics subject intermediate class அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10th +2வில் வந்து எஜுகேஷன் வந்து மினிமம் 55% வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸில் வந்து இது பண்ணியிருக்கணும் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மாதிரி டிப்ளமோ படிச்சுட்டு நீங்கள் வந்து டிகிரி பண்ணாலும் அது வந்து அசம்பிளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து போட்டுருக்காங்க ஒரு லைனில் தெளிவாக இது பண்ணுங்க. ரிலாக்ஸேஷன் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 5 years for person ex servicing, அதாவது சர்வீஸிங் உள்ளவங்களுக்கு மட்டும் 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன். அதாவது ஆர்மி நேவி அந்த இதில் இருப்பாங்கள்ல அவங்களுக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் யாரும் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்திருப்பாங்கள்ல அவங்களுக்காண்டி வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிஎஃப் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்மளோட சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டா நமக்கு அடுத்த ஒரு வீடியோ போடக்கூடிய அது நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிடுங்க முடிஞ்சால். அப்புறம் டெக்னிக்கல் பொறுத்தளவு உங்களை வந்து மெக்கானிக்கல்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சேம் ஏஜ் லிமிட் தான் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் should be engineering முடிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நாவல் ஆர்கிடெக்ட் வந்து மெக்கானிக்கல் அண்டு மைன்ஸில் வந்து ஆட்டோமொபைல்ஸ் இது பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துங்க. எதாக இருந்தாலும் வந்து ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 60% வந்து இது பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எவாலுவேட் அல்லது நீங்கள் வந்து எவாலுவேட் எஜுகேஷன் டிசிப்ளினில் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து செக்ஷன் ஏ வந்து செக்ஷன் பியில் வந்து அசோசியேஷன் மெம்பராக இருக்கணும் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தெளிவாக வந்து. அப்புறம் மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் வந்து ஒரு இதாக எடுத்து வந்து படிச்சிருக்கணும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் பொறுத்தளவில் 21 to 25 age வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸேஷன் பொறுத்தளவில் கோஸ்ட் கார்டு இதில் வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் பர்சனாக இருந்தால் உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து கோஸ்ட் கார்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ஜென்ரல் டியூட்டிக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவியில் தான் மட்டும்தான். மற்ற ரெண்டுக்கும் வந்து காமனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் should be engineering இதில் வந்து டிகிரி எனி டிசிப்ளின் வந்து முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. சாரி, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் வந்து டெலிகம்யூனிகேஷன், அப்புறம் வந்து இன்டர்மீடியட் வந்து control the power of engineering அது அல்லது பவர் ஆஃப் எலக்ட்ரிஷன் வந்து 60%. 60ங்கிறது ரவுண்ட் ஆஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து 59.9 முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதை வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஃபிசிக்ஸில் வந்து அதுலேயே வந்து நீங்கள் வந்து அப் டு இன்டர்மீடியட்டில் வந்து 10-12 டிகிரி முடிச்சு இது பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. 50% வந்து அதில் எடுத்துருக்கணும் அந்த சப்ஜெக்டில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜ் பொறுத்தளவில் எவ்வளோ இருக்கணும் ஹோல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் ஆஃபில் இருக்கணும். 59.50 இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் இல்லை, டிகிரி வித் not eligible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து தெளிவாக வந்து பார்த்துங்க. எஸ்சிஎஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னு பட்சத்தில் வந்து 55% இருக்கணும். நீங்கள் 54.9% இருந்தாலும் எலிஜிபிள் கிடையாது. அன்ரிசர்வ் ஓபிசியாக இருந்தால் 60%. அதை வந்து தெளிவாக நான் சொல்லிட்டேன். அதையும் பார்த்துங்க. அப் டு ரிலாக்ஸேஷன் வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 5 இயர்ஸ் வந்து எஸ்டி கொடுக்குறாங்க. 3 இயர்ஸ் வந்து ஓபிசி நான் கிரிமினல் லேயர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இதுவும் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் அதை பொறுத்தளவு அது எவ்வளோன்னு சொல்லி நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 3 டைப்பில் வந்து எவ்வளோ வேகன்சி எதுன்னு எதுன்னு பிளாங்காக விட்டுருக்காங்க. அது வந்து பின்னாடி வந்து சொல்லுவோம். வந்து vacancy is appoint the training shortlet அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ட்ரைனிங் வரும்போது பேர் தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்குவாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் எலிஜிபிள் க்ரைட்டீரியா அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து தேவைப்பட வந்து பாருங்கள். நீங்கள் வந்து டிகிரி நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன், ஃபைனல் இயர் ஃபைனல் சம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அது வந்து எலிஜிபிள் ஃப்ரெண்ட்ஸ். அதை பொறுத்தளவில் வந்து மற்ற ஃபைனல் சம் பொறுத்தவரை மற்ற 5 சம் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் அரியர் இல்லாமல் மட்டும் இருந்தால் மட்டும் தான் இதுக்கு வந்து எலிஜிபிளாக அப்ளை பண்ண முடியும். இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா சம்பளம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கிளியர் பண்ணிட்டு இது பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங் படித்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு இது பண்ணுங்க. ஒன்ஸு பிடிஎஃப் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்கள் செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரை உங்களுக்கு 5 ஸ்டேஜில் இருக்கும். 2 லெவல் எக்ஸாமு, அதெல்லாம் டாக்குமெண்டேஷன் அதெல்லாம் வந்து இருக்கும். ஆஃபீஸர் என்ட்ரி மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கும். சிடிஎஸ் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இருக்கும். 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். கொஸ்டினுக்கு வந்து 4 மார்க் கொடுப்பாங்க. நெகட்டிவ் வந்து 1 மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ 400 மார்க் வரும் கொஸ்டினுக்கு. அப்புறம் நெகட்டிவ் வந்து நெகட்டிவ் மார்க் பார்த்தாப்புல ஒவ்வொரு நெகட்டிவ்க்கும் அதுக்கு வந்து கிளியர் பண்ணி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் இருக்கும். கம்பைன் சிடிஎஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. English, reasoning and numerical aptitude, general science and mathematics aptitude, general knowledge, அதில் எல்லாத்துலேயும் ஈச் ஈச்சில் வந்து 25 கொஸ்டின்ஸ் 100 கொஸ்டின் வந்து 2 மணி நேரம் 2 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிபிடி டெஸ்ட் எல்லாம் வந்து எக்ஸாம் டேட் என்னன்னு சொல்லி தெளிவாக வந்து இதிலேயே வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மல் சிஎஸ்எஸ் ஸ்கோர் எதை வந்து பேஸ் பண்ணி நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆவரேஜ் வந்து எவ்வளோ ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து டைப் 2 ப்ரிலிமினரி செலெக்ஷன் போர்டு அவங்க ஒரு சின்ன இது மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் மாதிரி டைப் இது பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் ஓரலாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கேண்டிடேட் வெரிஃபிகேஷன், ஃபோட்டோ, அந்த பயோமெட்ரிக் அதெல்லாம் வந்து ஸ்டேஜ் 2ல் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அலாட் சென்ட்ரு பொறுத்தளவில் சென்டர் வந்து இதில் வந்து சொல்லலை. நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது எக்ஸாம் சென்டர் 5 வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் போர்டை பொறுத்தவரை உங்கள் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 வச்சு ஃபைனல் செலெக்ஷன் வந்து எஃப்எஸ்ல வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸ்டேஜ் 3ல் ஸ்டேஜ் 4ஐ பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்கப் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டலில் டிஸ்பிளின் 42 டேஸ் கம்ப்ளீட் எஸ்எம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்ஃபிட்டாக இருந்தால் பட்சத்தில் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் இது வந்து நியூ டெல்லி அந்த இதை வந்து மட்டும் இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கலை பொறுத்தவரை கொஞ்சம் நார்மலாக அது ஜென்ரலாக செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் இது பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து செலெக்ஷன் 5ல் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதாவது 4 ஆல் இந்தியன் மெரிட் லிஸ்ட்டை வந்து வேகன்சி வந்து அனௌன்ஸ் அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. 1 2 வச்சு கம்பைன் the mark வந்து ஐஎன் இமாலில் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வந்து இருக்கும். பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஐஎன் 31 டிசம்பர் 2024 அன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் இஷ்யூ பண்ணிடுவோம். அந்த future of the number 27 under the maintain page of circular date 1 ஜனவரி 25,000 வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 மார்க் வச்சு அப்புறம் வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு how to apply பொறுத்தளவில் ஆன்லைனில் வந்து நீங்கள் 15 சொல்லியிருக்காங்க, 19 சொல்லி டேட் வந்து அஃபீஷியலாக மாற்றிட்டாங்க. அதனால் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஜாயின் இந்தியா வந்து அந்த இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தளவு 300 தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 நாள் தான் இருக்குது. அதனால் குயிக்காக வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் இருக்க போது. ஒன்ஸ் நீங்கள் எல்லா எக்ஸாமும் வந்து கிளியர் பண்ணியிருப்பீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை friends. General duty engineering discipline இருந்தால் மட்டும்தான் இவங்க முடியும். ஜென்ரல் டியூட்டியை பொறுத்தளவில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஸ்டார்ட் அவுட் பண்ணிக்கங்க. பேக்ரவுண்ட் பேஸ் எப்படி இருக்குது, கம்பல்சரி எப்படி அப்ளை பண்ணணும், how to அப்ளைல என்னென்ன நீங்கள் அப்டேட் பண்ணணும், லைவ் கேப்சர் இமேஜ் அதை வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது 10th 12th mark sheet, left arm imperfection right அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10th mark sheet, ID proof, ஏதாவது சர்வீஸில் இருந்தால் நோ அப்ஜெக்ஷன், டொமஸ்டிக் சர்டிஃபிகேட் அதெல்லாம் வந்து லிஸ்ட் 2ல் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் டாக்குமெண்ட் அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தவரை 300 தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரீஃபண்டபிள் தான். எக்ஸாம் ஃபீஸ் 500 எஸ்சிஎஸ்டிக்கு வந்து எக்ஸ்பர்ட் மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிஜெக்ஷன் அப்படின்னு நோட் சொல்லியிருக்காங்க. என்னென்னு தெரில, அதை வந்து பார்த்துங்க. ரீஃபண்ட்லாம் கிடையாது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்தவரை வந்து நீங்கள் 5 ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நியர்பை 30 கிலோமீட்டர் அவேர்னஸ் மதுரை வியாபாரம் அந்த மாதிரி ஏரியாவில் கூட இருக்கலாம். தூத்துக்குடி மோஸ்ட்லி வந்து கோஸ்ட் கார்டு எங்கிட்ட இருக்கோ அந்த இதை வந்து நியர்பை வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்தளவில். அப்புறம் ஜிடி டெக் அந்த இதுக்கு வந்து ஸ்டேஜ் 1 என்றைக்கு நடக்கும்? ஏப்ரல் 2024. ஸ்டேஜ் 2 பொறுத்தளவில் மே 4, 3 பொறுத்தளவில் ஜூன் ஆகஸ்ட்டில் நடக்கும். 4 ஜூன் நவம்பரில். அதுக்கப்புறம் எண்டில் வந்து December final merit list click பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. குயிக்காக தான் சொல்லிட்டாங்க. எல்லா டேட்டு வந்து என்னென்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இ அட்மிட் கார்டு, 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சேம் ரீசெண்டாக எடுத்தது. ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் எடுக்கணும். அப்புறம் உங்கள் கேஸ்ட் சர்டிஃபிகேட் ஒரு செட் ஃபோட்டோ காப்பி எடுத்து வர மாதிரி இருக்கும். அப்புறம் ஸ்டேஜ் 2க்கு என்னென்ன எடுத்து வரணும், இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் வரும்போது நீங்கள் என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஎஃப் வந்து ஒன்றில் நல்லா ரீட் பண்ணி பார்த்துங்க. எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் நான் முடிஞ்ச அளவு கிளியர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து 4ல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொன்றையும் வந்து தெளிவாக வந்து இது வரைக்கும் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரை நார்மலாக இருந்தாலே போதும். 157. அதனால் வந்து எல்லோரும் வந்து இது பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்டை பொறுத்தவரை ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். ஜஸ்ட் வந்து நார்மலாக எக்ஸ்பெண்ட் ஆகணும். ஹேரிங் வந்து நார்மலாக இருக்கணும். ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் வந்து இது பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Uncorrupted eyes without glass, 10 glass எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடி பொறுத்த 6.9 இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் கமாண்டர் டெக்குக்கும் அதே மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டன் முடித்தோடனே உங்களுக்கு வந்து ஐஎன்எஸ் விமானில் வந்து ஷெடியூல் படி ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து வேறு எதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு சேலரி பேக்கேஜ்லாம் அசிஸ்டன்ட் கமாண்டை பொறுத்தவரை லெவல் 10ல் இருக்கும். ஸ்டார்டிங்கே உங்களுக்கு 56, 56னா 60 ரூபா, 6 வருஷம் சேர்த்து 60 சம்திங் வந்துடும். அதர் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க நிறையா. லீவ் எவ்வளோ எடுத்துக்கலாம், 45 டேஸ். அப்புறம் வந்து கேஷுவல் லீவ் வந்து ஒரு 8 டேஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. Canteen facility, central government allowance எல்லாமே உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸ்லி மோஸ்ட்லி வந்து இருக்கும். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you for வாட்சிங் in this video friends. Friends யாரும் இந்த இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது பண்ணுங்க. ஒவ்வொரு இதுவும் ப்ரொமோஷன் லெவலில் எவ்வளோ சேலரி வரும்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கை பொறுத்தவரை பேசிக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. Thank you for வாட்சிங் in this video. Like, subscribe.